பல்லாங்குழி, நொண்டி, கிட்டி புல்லுன்னு அந்த காலத்து பிள்ளைங்க எப்போதும் ஏதாவது விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. வெளிய விளையாடுற பிள்ளைங்களை வீட்டுக்குள்ள கூப்பிடுறதே தாய்மார்களுக்கு பெரிய சவால். ஆனா இன்னைக்கு நிலைமை தலைகீழா மாறி பிள்ளைங்க போனை எடுத்துக்கிட்டு ஒரே இடத்துல அப்படியே உட்கார்ந்துடுறாங்க. ஒரு மொபைல் போனுக்குள்ளேயே குழந்தைங்க உலகம் சுருங்கி போயிடுச்சு. இந்த நிலைமையை மாத்துறதுக்கு பள்ளிகள்ல பலவித முயற்சிகள் எடுக்கப்படுது. பள்ளி மாணவர்களோட கலை ஆர்வத்தை தூண்டுகிறது மூலமா அவங்கள பெரிய சாதனையாளரா கூட மாத்தலாம். அதுக்காக ஸ்கூல் லீவு நாட்கள்ல பிள்ளைகளுக்கு சிறப்பு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் பயிற்சி எல்லாம் கொடுக்கறாங்க. அரசு பள்ளிகள்ல drawing, art from waste, tailoring வகுப்புகள் நடத்தப்படுது. அந்த விதத்துல புதுச்சேரி கொடாத்தூர் அரசு உயர்நிலை பள்ளியில ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு களிமண்ணுல பொம்மை செய்யற சிறப்பு பயிற்சி நடந்திருக்கு. கைவினை கலைஞர் பத்ம ஸ்ரீ முனுசாமி தலைமை வகிச்சாரு.
நம்மளுடைய கைவினை கலையை வந்து ரொம்ப அழிஞ்சிட்டே வருது, அழிவு நிலைமையில இருக்குது இந்த டெரக்கோட்டா. இது அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணுன்றதுனால கொடாத்தூருடைய உயர்நிலை பள்ளியில் வந்து தலைமை ஆசிரியர் கேட்டுக்கொண்டதாக இருக்கும், சம்பத் என்ற ஆசிரியர் கேட்டுக்கொண்டதாக இருக்கும். இங்கே வந்தேன். இங்கே வந்து ஒரு ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற எல்லா குழந்தைங்களும் வந்து இன்றைக்கி வந்து பயிற்சி கொடுத்தோம். இந்த சுடுகளிமண்ணில் எப்படி செய்யறது, இந்த களிமண் எங்கே கிடைக்குது, அந்த ஆற்றங்கரை ஓரத்துலேருந்து கிடைக்குது, இது எல்லாத்தையும் சொல்லி இதை செய்கிற விதம் வந்து ஒரு ஒரு ஏழு விதமான வெரைட்டி வந்து அவங்க செய்து காமிச்சோம். பிள்ளைங்கெல்லாம் அவங்க எல்லாம் வந்து பார்த்து அவங்க நல்லா அப்சர்வ் பண்ணி இன்றைக்கி எல்லாருமே நல்லா செய்து காமிச்சாங்க. அவங்களுக்கு பிடிச்ச கத்திரிக்காய், வெண்டைக்காய், சொப்பு ஜாமான், வேலு, இந்த மாதிரி அனிமல்ஸில் வந்து குதிரை, பறவை இதெல்லாம் செஞ்சாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கற்றல் திறன் நல்லா மேம்படும். அவங்களுக்கு வந்து இந்த செய்யறதுனால அவங்க படிப்பு இதெல்லாம் எதுவும் கெட்டு போகாது. அவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் வெயிட்டு கற்றுக்கும் போது அவங்க நல்லா ஒரு தைரியம் வரும். இதை வந்து இந்த ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியருக்கு வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நம்மளுடைய பாரம்பரியம் அழியாமல் இருக்குன்னா அந்த மாதிரி நியூ ஜெனரேஷன் தான் கொடுக்கணும். அதை வந்து நீ நம்ம என்னால் முடிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் ஒரு நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இன்றைக்கி வந்து இந்த கொடாத்தூரில் இருக்கிற அந்த கிராமப்புற பள்ளி மாணவர்களுக்கும் வந்து சுடுகளிமண் சிற்பம் செய்யறதை வந்து பயிற்சி கொடுத்தோம்.
வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிற டூ கே கிட்ஸ் களிமண் பொம்மைகளை ஆச்சரியத்தோடையும் ஆர்வத்தோடையும் செஞ்சு முடிச்சிருக்காங்க.
களிமண்ல இது வரைக்கும் இது மாதிரி எல்லாம் செஞ்சு பழக்கமே இல்லை. எங்க ஊர்ல எல்லாம் களிமண் இருக்கும், அதை செஞ்சு நாங்க சும்மா தான் விளையாடிட்டு அப்படியே கீழே போட்டுருவோம். ஆனா இப்ப சார் வந்து சொல்லி தந்துதான் இவ்வளவு தூரம் யானை குதிரைன்னு நாங்க நிறைய செஞ்சிருக்கோம். இது எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பிர எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நாங்க இதை செஞ்சோன்றதை எங்களாலே நம்ப முடியல. சொல்லி கொடுத்த சாருக்கும், இதை ரெடி பண்ணி கொடுத்த எங்க டிராயிங் சாருக்கும், தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
செஞ்சது எங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருந்தது, சூப்பரா இருந்தது. எல்லா மிஸ்ஸும் பக்கத்துல இருந்து எல்லாரையும் போட்டோலாம் எடுத்தாங்க, சூப்பரா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சூப்பரா செஞ்சோம். நாங்க வந்து சொப்பு ஜாமான் செஞ்சோம், குதிரை குதிரை யானை அந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சோம். நல்லா இருக்கு.
அழிஞ்சு வர களிமண் கைவினை கலையை மாணவ மாணவிகளுக்கு கத்துக் கொடுக்கறது மட்டும்தான் அந்த கலையை உயிரோடு வச்சுக்கிறதுக்கு ஒரே வழி.